தங்கம் விலை ஒரு ஒரு நாளும் ஏறிட்டு போறதை பார்க்கும்போது ஏழை எளிய மக்களுக்கு தங்கம் என்ற விஷயம் எட்டாக்கனி ஆகிடுமோன்ற பயத்துல மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. ஆனா ஒரு பொண்ணு பாருங்களேன், தங்க கடாயில சமையல் பண்ணி சாப்பிட்டுருக்குறாங்க. சீனாவின் குவாங்டாங் மாகாணத்துல ஷென்சென் ஷூபை என்ற நகர் இருக்கு. சீன தலைநகர் பெய்ஜிங், வர்த்தக தலைநகர் ஷாங்காய்க்கு அடுத்து சீனாவின் மூன்றாவது பெரிய நகரா இது விளங்குது. அந்த நாட்டின் மிகப்பெரிய தங்க விற்பனை மையமாகவும் இது செயல்படுது. இந்த நகர்ல ஷூபே புபு என்ற இளம்பெண் இரு நகை கடைகளை நடத்திட்டு வராங்க. அவங்களோட கடையில தங்க நகை ஆபரணங்கள் மட்டும் இல்லைங்க, தங்கத்தினாலான சமையல் பாத்திரங்களும் விற்பனை செய்யப்படுது. நகைக்கடை உரிமையாளரான ஷூபே புபு தங்க கடாயில சமையல் பண்ணி ரசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடிய வீடியோவை சமூக வலைத்தளங்கள்ல அண்மையில வெளியிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உலகம் முழுவதும் வைரலா பரவிட்டு வருது. இது குறித்து ஷூபே புபு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வாடிக்கையாளருக்காக ஒரு கிலோ தங்க கடாயை நாங்க தயார் பண்ணியிருக்கோம். இதோட மதிப்பு ஒரு லட்சம் அமெரிக்க டாலராம். அதாவது இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட எண்பத்தேழு லட்சம்ங்க. இரும்பு அலுமினியம் கடாயை விட தங்க கடாயில வேகமா சமையல் செய்ய முடியுது. வாடிக்கையாளரின் பர்மிஷனோட எங்க நகை கடையில தயாரிக்கப்பட்ட தங்க கடாயில நானே சமையல் செஞ்சு பார்த்தேன். சுவையில எந்த வித்தியாசமும் இல்லை. இது போன்ற தங்க கடாயை தயார் செய்ய பலரும் முன்பதிவு பண்ணிட்டு வராங்க அப்படின்ட்டு ஷூபே புபு சொல்லிட்டு வராங்க. பாருங்களேன், தங்க கடாயில ஒருத்தவங்க சமையல் பண்ணி சாப்பிட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாமும் நடக்குமா அப்படின்ட்டுலாம் பாருங்களேன் நாம யோசிச்சுட்டு வரோம். அந்த இடத்துல இந்த கோல்டு பிஸ்னஸ்ன்றது அமோகமா வெற்றி நடை போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒன்றாம். அதனால அவங்களுக்கு இன்னும் மார்க்கெட்டை அதிகப்படுத்தணுன்றதுக்காக நிறைய நூதன விளம்பரங்கள்லாம் அவங்க பண்ணிட்டு வராங்க. இப்போ சோசியல் மீடியாவில் இந்த தங்க கடாய் சமையலும் கூட ஒரு நூதன விளம்பரத்தோட யுக்தி தான் அப்படின்ட்டு சர்வதேச வர்த்தக நிபுணர்கள் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. எது எப்படியோ தங்க கடாயில ஒருத்தவங்க சமையல் பண்ணி சாப்பிட்டதை நாமளும் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா?